Hi friends, welcome to all. ஃபேமிலியோட ரிலாக்ஸாக கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வெளியில் போயிருந்தோம். ஒரு கடையில் கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. ஏதோ ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இறங்கி பார்க்கும்போது தான் அந்த கடைக்காரங்க சொன்னாங்க, இது எல்லாமே காடை முட்டைன்னு சொன்னாங்க. ஒரு ஸ்டிக்கு ஐம்பது ரூபா சொன்னாங்க. ஒரு நல்ல நீளமான உட்டன் ஸ்டிக்கை இந்த மாதிரி பணியாரக்கால் மாதிரி ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. இது வந்து கரண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியது. இந்த ஸ்டிக்கில் அஞ்சு காடை முட்டைங்களை உடச்சி ஊற்றிட்டு அதில் நமக்கு தேவையான பெப்பர் சால்ட்டு எல்லாமே போட்டுட்டு அது நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த ஸ்டிக்கை அப்படியே வச்சு அதில் நமக்கு தேவையான அளவுக்கு மைனஸ் போட்டு கொடுக்குறாங்க. நான் இது வரைக்கும் இதை சாப்பிட்டதே கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். டேஸ்ட்டு பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான தரமான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.